Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பட்டு கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஆர்ட் வே ஆஃப் சில்க் பட்டு வெரைட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் அப்படின்னாலே இல்லை ஒரு முக்கியமான வீட்டில் வந்து ஒரு விசேஷம் அப்படின்னாலே நமக்கு வந்து யோசிக்கிறது பட்டு சாரீ எடுக்கணும்னு நம்ம தோணும். ஸோ அந்த மாதிரி பட்டு எங்கே எடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம மஹன்யாஸ் விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். இங்கே பட்டு கலெக்ஷன்ஸில் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் எக்கச்சக்கமான ரேஞ்சஸில் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரேஞ்சஸ் ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி முந்நூறுன்னு நம்ம பட்ஜெட்குள்ளே எடுக்கக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். ஸோ ஆயிரம் ரூபாய் என்கிட்ட இருக்குப்பா, ஆயிரத்தி இரநூறுபா இருக்குப்பா, ஒரு நல்ல சாரீ எடுக்கணும்னா இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் நீங்கள் எடுக்கலாம். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதில் இருக்கக்கூடிய அவைலபிள் கலர்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இது எல்லாமே இந்த கலெக்ஷன்ஸ் தான் நிறையா இருக்குது. அதில் ஜஸ்ட் வந்து கடலில் வந்து ஒரு துளின்ற மாதிரி ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்கலாம். இது வந்து முந்தான ப்ளவுஸ் ப்ளைனாக வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாக பாருங்கள். ஓகேண்ணா, இது வந்து ப்ளூ, நல்லா அழகான ஒரு இங்க் ப்ளூவில் டார்க் ப்ளூவில் வித் பிங்க், என்னது பிங்க் காம்பினேஷன்.
டார்க் இங்கு ப்ளூ. ஆமாம், பிங்க்.
ஃபுல்லாக கிராண்ட் ஜரி முந்தான டபுள் சைடு பார்டர் வந்துடுது. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு எம்போஸ் டிசைனோட கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ்லேயும் கையில் பார்டர் வந்துடுது. ஓகேண்ணா, கலர் காம்பினேஷன் செம்ம அல்டிமேட்டாக இருக்குது. ஸோ அடுத்தடுத்த சாரீ நம்ம பார்க்கலாம். ஸோ எல்லோ பார்க்கலாம். ஒரு மாதிரி க்ரீனிஷ் எல்லோவில் கொடுத்துருக்காங்க. க்ரீன் காம்பினேஷன் முந்தான ப்ளவுஸ் வந்துடுது. இது ப்ளவுஸு எம்போஸ் பேட்டர்னோட உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. பிளெயின் ப்ளவுஸில் எம்போஸ் டிசைன் வருது. பார்டர் வந்து உங்களுக்கு கோல்டனில் கொடுத்துருக்காங்க. இது வந்து முந்தான சாரீ உள்ள இருக்கக்கூடிய டிசைன் பாருங்கள். ஸோ கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகாக இருக்குது. லைட் ஷேட் வித் டார்க் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே உங்களுக்கு ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி முந்நூறுன்னு இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அடுத்த கலர் பார்க்கலாம். ஸோ இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ அழகான ஒரு லாவெண்டர் பேக்ரவுண்டில் ஜரிகள் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சாரீ. ஓகேண்ணே. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அழகான ஒரு மயில் கழுத்து ப்ளூ. இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ டார்க் கலர் செம்ம காம்பினேஷனுங்க. இது ஒரு பிங்க் காம்பினேஷனாக முந்தான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது முந்தான ப்ளவுஸ் காட்டுங்க. ஸோ ப்ளவுஸ் இந்த மாதிரி ப்ளைனாக வந்துடுது. கைக்கு மட்டும் பார்டர் வர மாதிரி. ஓகேண்ணே. ஸோ ரொம்ப கிராண்டாக இருக்கும் நம்ம இந்த மாதிரி சாரீலாம் வியர் பண்ணும்போது. அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக பாருங்கள். இந்த ரெயின் ட்ராப்ஸ் மாதிரி உங்களுக்கு ஜரி கொடுத்துருக்காங்க. டபுள் சைட் டபுள் பார்டர் கான்செப்டில் கொடுத்துருக்காங்க. இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு. இன்னொரு சைடு சின்ன பார்டரும் ஒரு சைடு வந்து இந்த டபுள் பார்டரும் கொடுத்துருக்காங்க. ஓகேண்ணே.
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். கிரே காட்டுங்க. லைட் ஷேட் வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. டார்க்கர் ஷேட் வேணுனாலும் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் நம்ம மஹன்யாஸில் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. இது பாருங்கள், grey with green combination. So க்ரீனில் வந்து உங்களுக்கு பார்டர் வந்துடுது, முந்தானையும் க்ரீனில் வந்துடுது, ப்ளவுஸும் க்ரீனில் வந்துடுது. ஸோ சாரீ ஃபுல்லாமே மைல்டு எம்போஸ் டிசைன் கொடுத்து அதுக்கு மேலே ஜரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது கலெக்ஷன் பொறுத்த வரைக்கும். அடுத்த சாரீ பார்க்கலாம். பிங்க் காட்டுங்க. ஸோ அழகான பிங்க் பேக்ரவுண்டில் டபுள் சைடு பார்டர் வந்துடுது. க்ரீன் முந்தான, க்ரீனில் ப்ளவுஸ் வந்துடுது. இது ப்ளவுஸு பிளைன் இல்லைங்க, நம்ம அதே உங்களுக்கு எம்போஸ் ப்ளவுஸ் வந்துடுது. ஓகேண்ணா. ஸோ அடுத்து லைட் ஷேட் ஆஃப் க்ரீன் பார்ப்போம். ஸோ கலர்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குங்க. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா நிறைய வெரைட்டிஸ் நீங்கள் பார்க்கலாம். எம்போஸ்டு பேட்டர்ன் உங்களுக்கு வந்து சாரியில் சில்கில் கொடுத்துருக்காங்க. இது வந்து முந்தான பிளைன் ப்ளவுஸ். ஓகே, இன்றைக்கி நம்ம ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி இரநூறுபா ரேஞ்சஸில் பார்க்குறோம். இன்னும் வந்து எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் அதுலேயும் காட்டுங்க. எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் ரேஞ்சஸ்லேயுமே இருக்குது. அடுத்தது பார்க்கலாம். இது உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி செரி ரெட்டு. இது வந்து ப்ளூவில் வந்து முந்தான
இதுக்கு தேவையில்ல சார், இதுக்கு ஆனா பண்ணிக்கலாம் சார்.
ப்ளவுஸும் இந்த மாதிரி எம்போஸ்டாக கொடுத்துருக்காங்க. எம்போஸ் டிசைன் வருது பாருங்கள். ஓகேண்ணா. ஸோ எந்த விசேஷங்களுக்குமே நீங்கள் வந்து பட்டு கலெக்ஷன்ஸ் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம மகன்யாஸ்ங்க. ஸோ விளக்குத்தூணில் ஒரு பிரம்மாண்டமான ஷோரூம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் இருக்குது. டார்க் க்ரீன் பேக்ரவுண்டில் ஜரி செம்ம நிற நிறைஞ்சு நிறையா கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது முந்தான, இது ப்ளவுஸு, எம்போஸ்ட் ப்ளவுஸ், பிளைன் கிடையாதுங்க. எம்போஸ்ட் ப்ளவுஸோட சாரிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா எம்போஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே ஜரி வருது. ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸை தொடர்ந்து டெய்லி ஒவ்வொரு வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் நம்ம பார்க்கலாம். நீங்கள் பண்ண வேண்டியது அதுக்காக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி மஹன்யாஸோட கலெக்ஷன்ஸை பாருங்கள். அப்போ தான் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸ் என்ன வந்திருக்கு அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.